ஜெருசலேமை அழித்த பிறகு இயேசுவின் பிறப்புக்கு ஏறக்குறைய ஆறு நூற்றாண்டுகளுக்கு முன்பு யூதர்கள் பாபிலோனில் அடிமைகளாக்கப்பட்டனர். ஆனால் அறுபது வருடங்களுக்கு பிறகு பாபிலோன் தீவிரவாதிகள் பாரசீக படைகளால் கைப்பற்றப்பட்டு அப்புறப்படுத்தப்பட்டனர். மன்னர் சைரஸின் முயற்சியால் எல்லா அடிமை ஜனங்களும் விடுதலையாக்கப்பட்டு அவரவர் நாடுகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். ஆனால் பலரோ பாரசீக மன்னனின் ஆதரவிலேயே சூசாவின் அழகிய தலைநகரத்திலேயே தங்கிவிடவும் சித்தமாயிருந்தனர்.
சூசான் அரண்மனையின் சுற்றுப்புறங்களில் குடியிருந்த யூதர்களின் வீடுகளில் எப்போதும் ஏகோவா தேவனை பாடும் கீத சத்தமும் மகிழ்ச்சியும் நிறைந்து காணப்படும். ஆனால் அன்றொரு நாள் அங்குள்ள ஒரு வீட்டிலிருந்து வந்த ஒரு சிறு பெண்ணின் அழுகை குரல் அந்த சுற்று வட்டார மக்களை திகைப்பில் ஆழ்த்தியது. சில நாட்களுக்கு முன்புதான் தன் தகப்பனை இழந்த அவள் இதோ இன்று அவளை அன்பாக ஆதரித்து வளர்த்து வந்த தன் தாயையும் இழந்து அனாதையாக நிற்கிறாள். பாவம் அந்த சிறு பெண், இனி அவளை யார் பார்த்துக் கொள்வார்கள்?
பயனற்ற நிலத்தை போல மறக்கப்பட்டவன் நான், அறுவடை காணாமல் கனிந்து போனவன் நான். பயனற்ற நிலத்தை போல மறக்கப்பட்டவன் நான், அறுவடை காணாமல் கனிந்து போனவன் நான். தரிசான என்மேல் தரிசனத்தை வைத்து அறுவடையை துவக்கி வைத்தவரே.
திக்கற்ற பிள்ளைகளின் தகப்பன் அல்லவா நம் தேவன். இதோ அச்சாளை கவனித்துக் கொள்ளும் பொறுப்பை அவர் பெரியப்பா மகன் அண்ணன் மொர்தெகாய் எடுத்துக்கொள்ள வைக்கிறார். அச்சாளினி தான் ஒரு அனாதை என்று கலங்க தேவையில்லை. அவளை அன்பாக வழிநடத்த, அரவணைக்க தகப்பனாக ஒரு அண்ணன் அவளுக்கு இருக்கிறார். பயனற்ற நிலத்தைப் போல அனைவருக்கும் பாரமாக கருதப்படும் அச்சாளை சித்திரன் தீர்ந்த அரமனை மூளைக்கல்லாக மாற்றி அழகு பார்க்க நினைக்கும் சர்வ வல்ல தேவனின் மிகப்பெரிய திட்டத்தை அவள் அறிவாளா?
என்ன மட்டும் கிருபை இன்று உயர்த்தி வைத்ததே. என்ன
எஸ்ரா. யூதர்களாகிய நாம் சட்டங்களை இயற்றும் போது நினைவில் கொள்ள வேண்டியது,
சூசா நகர மக்களே, வழிவிடுங்கள். நமது மன்னரின் ஆலோசகர் வருகிறார். இல்லாத முட்டாள்களே, தலை வணங்கி பணியுங்கள்.
என்ன ஆணவம் இவனுக்கு!
என்ன ஆயிற்று தலைவரே?
ஒன்று.
வி லவட் எஸ்கிரா வாழ ரேஜல் விடார் பசாப் லானினா லெஸ் எப்ரா
எத்தனை மொழிகள் கற்று வைத்திருக்கிறாய்?
லில்லு லனா லெசெப்ரோ.
<laughs> நீ என்னை பெருமைப்பட வைக்கிறாய் ஹடாசா. உனக்கு உண்மையிலேயே மொழிகளை கற்கும் திறன் இருக்கிறது.
ஆ
ஹடாஷா
ம்
என்று ஹேமனுடன் நான் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ளவில்லை ஹடாஷா. இத்தனை காலமும் பெர்ஷியர்களிடம் இருந்ததால் நாமும் அவர்களைப் போலவே ஆகிவிடும். ஆனால் நாம் யூதர்கள் தான், வித்தியாசமானவர்கள்.
ஆனால் நீங்கள் அடிக்கடி எனக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு பாடம் நினைவில் உள்ளது. மனிதனுக்கு இதயம்தான் முக்கியம்.
ஆம், ஒருவேளை உன் தந்தை உனக்கு இது போல் சொல்லித் தரவில்லையோ?
என்றுமே எனக்கு என் தந்தை தான் முக்கியம்.
அகாஸ்வேரு ராஜா வஸ்தியை ராணியாக இராதபடி தள்ளிவிட்டதால் தற்போது புதிய ராணியை தேர்ந்தெடுக்க நாட்டிலுள்ள அனைத்து இளம் பெண்களும் சூஷான் அரண்மனையின் கன்னிமாடத்தில் சேர்க்கப்பட வேண்டும் என்று ராஜா கட்டளை பிறப்பித்தார். எனவே அந்த நாட்களில் வாழ்ந்த அனைத்து இளம் பெண்களும் அங்கு கொண்டு செல்லப்பட்டனர்.
எல்லா வீடுகளிலும் தேடுங்கள், வேகமாக.
அது அது என் வீடு. பொறுங்கள், பொறுங்கள், போங்கள். அரச கட்டளை.
ஏதாவது தடை இருந்தால் தண்டனை கடுமை. அரச கட்டளையை நீ மதிக்க வேண்டும். அதோ அங்கே இருக்கும் வீடுகளில் தேடுங்கள்.
ஹடாஷா, ஓ கடவுளுக்கு நன்றி, நீ இங்கிருப்பதால்.
மொர்டெகாய்,
சீக்கிரம் ஒளிந்து கொள், ஒளிந்து கொள்.
ஏன்?
எல்லா பெண்களையும் அழைத்துக் கொண்டு செல்கிறார்கள்.
எதற்காக?
வா சொல்கிறேன். மன்னரின் அந்த புறத்திற்காக. சீக்கிரம் இங்கே வா. நீ அந்த புறத்தில் ஆயுள் முழுவதையும் கழிக்க வேண்டுமா? உள்ளே இரு, இங்கே இரு, அமைதியாக இரு.
ம்.
கதவை திற, இது அரச கட்டளை.
அவர்களை அனுப்பிவிட்டு வருகிறேன்.
கதவை திற.
வருகிறேன், வருகிறேன்.
உங்களுடைய மகளும் கண்டிப்பா எங்களுடன் வர வேண்டும்.
மகளா? எனக்கு மகளே இல்லை.
உங்கள் அண்டை வீட்டுக்காரர் சொன்னார், உங்கள் வீட்டில் இளம் பெண் ஒருத்தி இருப்பதாக.
எனது அண்டை வீட்டுக்காரன் வயதானவன், அவனுக்கு பார்வை சரியாக தெரியாது.
யூதர்களாகிய நீங்கள் பெரிசிய மன்னனை முக்கிய அலுவலஸ்தனை முட்டாளாக்க பார்க்கிறீர்களா?
இல்லை இல்லை இல்லை, அவன் பார்த்தது ஒரு வேலைக்கார பெண்ணை. அவள் எனக்கு சமைத்து போடுவாள். அவள் இங்கு வசிப்பவள் அல்ல. நீங்களே சென்று பாருங்கள்.
உனக்கு மகளே இல்லையா? என்ன இது? அப்படியானால் நீ பொய் சொன்னாயா?
இல்லை, அப்படியெல்லாம் இல்லை.
தேடி பிடித்து எப்படியாவது அவளை இங்கே கொண்டு வாங்கள்.
இதோ இருக்கிறாய்.
விடுங்கள், விடுங்கள்.
அவள் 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 ஒரு அனாதை, எனது உறவினள். இங்கே ஒருவேளை ஒரு ஏற்பாட்டிற்காக யோசிக்கலாம்.
உன்னுடைய உறவினர்களுக்கு பிரியா விடை சொல்லு. ம்.
போய் வருகிறேன். நம்மை போல் அனாதையாக இருப்பவர்களை தேவன் ஆதரிப்பார். உங்கள் கருணை மரியாதை செய்யப்படும்.
நீ ஒரு யூதர் என்று சொல்லிவிடாதே.
ஏன்?
நீ உன்னுடைய பெயரை கூட சொல்லக்கூடாது. உன்னுடைய பெயர் ஹடாசா இல்லை, Esther. நீ உன்னுடைய பெயரை மறந்தாலும் நீ யூத மதத்தினர் என்பதை மறக்காதே. தைரியத்தை மட்டும் இழக்காதே Esther.
தோல்வியின் ஆழங்களில் துவண்டு போனவன் நான், வாழ்வின் நோக்கம் தானே இழந்து போனவன் நான். தோல்வியின் ஆழங்களில் துவண்டு போனவன் நான், வாழ்வின் நோக்கம் தானே இழந்து போனவன் நான். அற்பமான என்னை
ராஜாவின் கன்னி மாடத்தில் கொண்டு செல்லப்பட்ட அனைத்து பெண்களை விட எஸ்தருக்கு ராஜாவின் கண்களில் தயை கிடைத்தது. அதனால் வஸ்தியின் ஸ்தானத்தில் அவள் ராஜஸ்திரியாக முடிசூட்டப்பட்டாள்.
அற்பமான என்னை அற்புதமாய் மாற்றி அற்புதங்கள் செய்ய வைத்தவரே, உங்க கிருபை என்ன வாழ வைக்குதே. உங்க
எழுந்திரு Esther, பெர்சியாவின் பேரரசியே எழுந்திரு.
உங்க கிருபை என்ன வாழ வைக்குதே.
பேரரசி வாழ்க!
நம் Esther ராஜாதி வாழ்க!
என் மேல் அளவற்ற கிருபை எனக்கா இத்தனை கிருபை, என் மேல் அளவற்ற கிருபை, என்ன எத்தனை பேர் தகுதியாக இருந்தும் என்ன மட்டும் கிருபை என்று உயர்த்தி வைத்ததே.
ஆகாகியனான ஆமான் தன்னை மொர்தெகாய் வணங்காததை கண்டபோது தேசத்தில் உள்ள யூதர்கள் அனைவரையும் அழிக்க எண்ணிக்கொண்டு அதற்கான கட்டளையையும் ராஜாவிடமிருந்து பெற்றுவிட்டான். தன் மக்களை காப்பாற்றத்தான் எஸ்தருக்கு ராணி அந்தஸ்து கிடைத்ததோ என்னவோ. அதை எஸ்தரின் மனதில் அழகாக பதியும்படி மொர்தெகாய் அவளுக்கு எடுத்து கூறிவிட்டான். இனி ராணி எஸ்தர் தன் ஜனங்களை காப்பாற்றுவாளா?
யூதர்களுக்கு கேடு, இஸ்ரேல் குழந்தைகளுக்கு கேடு. நமது விரோதிகள் திடீரென தாக்குவதற்கு பதுங்கி இருக்கின்றனர்கள். யூதர்களுக்கு கேடு, இஸ்ரேல் மக்களின் குழந்தைகளுக்கு கேடு. நாம் அழிந்து போக போகிறோம். ஏன் கடவுளே, ஏன் நம் கடவுள் நம்மை கவனிக்கவில்லை? தன் முகத்தை மறைத்துக் கொண்டு விட்டார்.
ஏன் நான் சொல்வதை கேட்காமல் நடந்து கொள்கிறாய்?
அவன் இன்னும் அங்கேயே உள்ளான்.
அவன் வெகுநேரமாய் அலைந்து கொண்டிருக்கிறான்.
யார்
அவன் ஒரு யூதன், ஒழுங்கீனமானவன். இரவும் பகலும் எப்பொழுதும் அழுது கொண்டுள்ளான். மன்னனின் அரண்மனை வாயில் கதவுகளுக்கு அப்பால் சாம்பல் பூசி அமர்ந்துள்ளான்.
அந்த யூதன்? பெயர் என்ன?
ஓ, அந்த யூதனின் பெயர்.
இவன்தான் மன்னனுக்கு எதிராக எச்சரிக்கை செய்தவன்.
உண்மையாகத்தான் சொல்கிறாயா?
அரசி உன்னை அவர் முன் வரும்படி ஆணையிட்டார்கள்.
பத்தாயிரம் வெள்ளி நாணயங்கள், இதுதான் நம் மன்னனின் தற்போதைய மதிப்பு. உங்களுடைய அரசியாரிடம் போய், அரசியே, மன்னன் முன் நின்று மக்களுக்காக பரிந்து பேச வேண்டும் என்று நான் வெளியிட்டதாக சொல்லு. மன்னனின் மாளிகையில் மற்ற யூதர்கள் மத்தியில் நீ மட்டும் தப்பித்து விடலாம் என்று எண்ணிவிடாதே. நீ மௌனமாக இருந்தது போதும். மற்றொரு மூலையிலிருந்து யூதர்களுக்கு மறுவாழ்வும் விடுதலையும் கண்டிப்பாய் கிடைக்கும். ஆனால் நீயும் உன் தந்தையின் குடும்பமும் அழிந்து போகும். அடாஷா, ஒருவேளை இந்த மாதிரியான நேரங்களில் நீ அரச அந்தஸ்தை இழக்க தயாராக இல்லை.
இதுதான் அவருடைய வார்த்தைகள்.
அரசியாரே, உம்மை தயவு கூர்ந்து கேட்கிறேன். உம்முடைய வாழ்வையும் உயிரையும் பணயம் வைக்க வேண்டும்.
அவனை பிடியுங்கள்.
விடுங்கள், தயவு செய்து விடுங்கள்.
மொர்தெகாய், மொர்தெகாய்,
ஹடாஷா,
நான் தான் Esther. போங்கள், போய் சூசாவில் இருக்கின்ற எல்லா யூத மக்களையும் ஒன்று திரட்டுங்கள். எனக்காக புறப்படுங்கள். மூன்று நாள் இரவும் பகலும் குடிக்காமல் உண்ணாமல் தயாராகுங்கள்.
Esther, இந்த சமயத்தில் நானும் உன்னை போலவே கூட.
நான் ஆணையிட்டது போல் நடங்கள். நானும் என் பணிப்பெண்களும் செயல்பட ஆரம்பிக்கின்றோம். மன்னர் சட்டத்திற்கு புறம்பாக நான் அவரிடம் செல்வேன். ஒருவேளை நான் இருக்க நேர்ந்தால்
எல்லாம் வல்ல கடவுள் உன்னை காப்பாற்றுவார் Esther.
நான் தயார்.
அடுத்தபடியாக மன்னாதி மன்னா பாக்டீரியாவில் இருந்து ஒரு குழு வந்துள்ளது வாணியத்தை பற்றி பேச.
அவர்கள் கப்பம் செலுத்தி விட்டார்களா?
இன்னும் இல்லை மன்னா.
அவர்கள் காத்து கிடக்கட்டும், நான் மாத கணக்கில் காத்து கிடக்கின்றேன்.
என்ன வாழ வைக்குதே, உங்க கிருப என்ன தூக்கி சுமக்குதே, உங்க கிருப
நீ ஒன்றும் பயப்படாத Esther.
மன்னருக்கு விருப்பம் என்றால்
உன் கோரிக்கைதான் என்ன? கண்டிப்பாக அது நிறைவேற்றப்படும். என்னுடைய ராஜ்யத்தில் சரிபாதி கேட்டாலும் தருவேன்.
மன்னரும் ஹேமனும் நான் ஏற்பாடு செய்திருக்கும் விருந்தில் நீங்கள் கலந்து கொண்டால் அதுவே எனக்கு போதும். வருவீர்களா மன்னா?
அரசியாரின் விருப்பம்தான் எங்கள் விருப்பமும் கூட.
அதன் பின்னர் Esther ராஜாவுக்கும் ஆமானுக்கும் அளித்த விருந்தின் போது ஆமானின் தீய எண்ணத்தை ராஜாவுக்கு தெரியப்படுத்திவிட்டாள். Esther மேல் அதிகமான அன்பு வைத்திருந்த ராஜா சும்மா இருப்பாரா? ஆமான் யூதர்களை அழிக்க நினைத்த நாளிலேயே யூதர்கள் தங்கள் எதிரிகளை அழித்து நிர்மூலமாக்கும்படி கட்டளை திருத்தி எழுதி அனுப்பப்பட்டது. மொர்தெகாய்க்கு உண்டு பண்ணின தூக்கு மரத்தில் ஆமானை தூக்கி போட்டார்கள். காரியம் மாறுதலாக முடிந்தது.
நான் பெர்சிய நாட்டு பேரரசி. ஒவ்வொரு வருடமும் யூதர்கள் ஆதரவின் பதினாலாவது பதினஞ்சாவது நாட்களை நினைவு கூற கட்டளையிடுகின்றேன். ஏனெனில் இந்த நாளில்தான் அவர்களின் வேதனை மகிழ்ச்சியாக மாறியது. பரிசுகள் பரிமாறப்படட்டும், ஏழைகளுக்கு உதவி வழங்கப்படட்டும். அவர்களின் விதியை மாற்றிய நாளின் நினைவாய் இது பூரிம் விழாவாக கொண்டாடப்படட்டும்.
உங்க கிருப என்ன வாழ வைக்குதே, உங்க கிருப என்ன பாட வைக்குதே. எனக்கா இத்தனை கிருப, என் மேல் அளவற்ற கிருப, எனக்கா இத்தனை கிருப, என் மேல் அளவற்ற கிருப.
தாய் மற்றும் தந்தையை இழந்து அனாதையாக ஒரு காலத்தில் தவித்த Esther தற்போது பெர்சிய அரசின் பேரரசி. எல்லாருக்கும் பாரமாக கருதப்பட்டு வீட்டின் ஒரு மூலையில் முடங்கிய அவளை யூத ஜனங்களை ஆபத்திலிருந்து விடுவிக்கும் விலையேற பெற்றவளாக மாற்றி தேவாதி தேவனின் மகத்தான திட்டத்தை அவள் வாழ்க்கையில் அழகாக செயல்படுத்தி விட்டார். என் அன்பு வாலிப பிள்ளைகளே, நீங்களும் ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் தோல்வியின் பாதையில் உழன்று கொண்டிருக்கிறீர்களா? உங்கள் வாழ்க்கையை சர்வவல்ல தேவனின் மகத்தான கரங்களின் ஒப்புக் கொடுங்கள். உங்கள் வாழ்க்கையை சித்திரன் தீர்ந்த அரமனை மூலைக்கல்லாக நேர்த்தியாக அழகாக மாற்றி உங்களை அழகு பார்க்க அவர் ஆவலோடு காத்திருக்கிறார். சித்திரன் தீர்ந்த அரமனை மூலைக்கல் நீ.